நேற்று ஈவினிங் சூரசம்ஹாரம் திருச்செந்தூர் லைவ் ப்ரோக்ராம் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் பார்த்துக்கிட்டு இருந்தோம். என் டியூஷன் குழந்தைங்களும் சேர்ந்து என் கூடவே உட்காந்து அதை பார்த்தது எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சூரனை அங்கே வதைக்கும் பொழுது நம்ம வீட்டில் அரோகரா கோஷம் கேட்டது அவ்வளவு மனசுக்கு திருப்தியாகவும் நிறைவாகவும் வந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் அவங்களுக்கான ஹோம்ஒர்க் எல்லாம் கொடுத்து அவங்கள வீட்டுக்கு அனுப்பிட்டு நானும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வீடு முழுக்க க்ளீன் பண்ணி சாமிக்கு நெய்வேத்தியமாக தயிர் சாதம் தான் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். நைட் டைம் அப்படிங்கிறதுனால யாரும் தயிர் சாதம் நிறைய எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ சாமிக்காக பிரசாதம் மட்டும் கொஞ்சமாக வந்து பண்ணி படைச்சாச்சு. ஹஸ்பண்ட் தான் விளக்கேற்றி சூப்பராக சாமி கும்பிட்டாங்க. மனசுக்கு நிறைவாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. சூரன் வதைத்து சூரனோட ஆணவத்தை முருகர் அழித்த மாதிரி நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற கோவ தாபம் அத்தனையும் இந்த கந்த சஷ்டியோட அழித்து நம்மளுடைய ஆணவத்தையும் நம்ம மொத்தமாக அழிக்கணும். பாப்பா தான் எனக்கு குங்கும திருநூறுலாம் வச்சு விட்டுருந்தாங்க. நெத்திக்கு மேலே ஏன் குங்குமம் வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பாப்பா கேட்டாங்க. எனக்கு தெரியாது, கல்யாணம் ஆன எல்லாரும் வைப்பாங்கன்னு சொல்லியிருந்தேன். ஏன் வைப்பாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு காரணம் தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் சர ஓம் சரவண பவ அப்படிங்கிறத எழுதி திருப்புகழ், கந்த சஷ்டி கவசம், முருகன் போற்றி இது எல்லாமே படித்து மனசுக்கு நிறைவாக சாமி கும்பிட்டாச்சு.